இந்தாங்க காப்பி என்னடி இது காப்பியா இல்லை ட்ரிங்க்ஸா நேற்று ராத்திரி ஓட்ட காப்பி ஜில்லுன்னு இல்லாமல் எப்படி இருக்கும் இது ரொம்ப ரொம்ப அநியாயம் இதுக்கு பேசாமல் நான் பிரம்மச்சாரியாகவே இருந்திருக்கலாம் நீங்கள் எனக்கு செஞ்ச அநியாயத்தை விட இது ஒரு பெரிய அநியாயம் கிடையாது நான் ஒரே ஒரு பொய் தன்னாடி சொன்னேன் டிகிரி படிச்சிருக்கேன்னு டிகிரி காப்பி ஆற்றிகிட்டு இருந்த நீங்கள் டிகிரி படித்தேன்னு சொல்லி என்ன டா வடிச்சு கல்யாணம் வேறு பண்ணிக்கிட்டீங்க அந்த ஒரு பொய்யே ஆயிரம் பொய்யுக்கு சமம் அதுக்கு இப்படியா பழி வாங்கணும் பேசிக்கிட்டே இருந்தால் காப்பி உறஞ்சி கட்டியாக போயிடும் குடிச்சிட்டு சீக்கிரம் ரெடியாகுங்க ஸ்கூலுக்கு போகணும் ஸ்கூலுக்கு போகிற இது நான் சொன்னதை மறந்துட்டிங்களா எல்கேஜி சீட்டு வாங்கிறதுக்காக கான்வெண்ட்டு போகணும் ஏண்டி என்னமோ கடைக்கு போகிற மாதிரி ஈஸியாக சொல்கிற கான்வெண்ட்டில் சேர்த்து செலவு செய்கிறதுக்கு பதிலாக குழந்தைய கன்னடாவுக்கு அனுப்பி படிக்க வச்சிடலாம் அடை பேசிட்டே இருக்காமல் கிளம்புங்க கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால இப்போ ராத்திரி கூட அட்மிஷன் நடக்குதான் ஒரு வழியாக கிளம்பியாச்சு ஏய் கதபாத்தோடு ஆ என்னது வீட்டு மாடி இவ்வளோ பெரிய கியூ நிற்கிது அடுத்த தண்ணி வண்டி வந்திருக்கோம் அதுதான் க்யூ யார் கையிலையும் கூட இல்லையே ஏப்பா எதுக்கு இந்த கியூ ஸ்கூலு அட்மிஷன் கியூ ஆஹா அட கியூ நம்ம வாசலுக்கு வந்து நல்லா தான் போச்சு நீங்கள் போய் வரிசையில் இல்லைங்க நான் கொஞ்சம் நேரம் டிவி பார்த்துட்டு வந்துடுறேன் ஆஹா இவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் இந்த சீரியல் பார்க்குறத விட மாட்டேங்கிறாங்கள ஐயா ம் சரி போய் வரிசையில் நிற்போம் கியூ வீட்டுக்கிட்ட வந்தது நமக்கு நல்லதாக போச்சு ஆமாம் ஆனால் இந்த கியூ எப்போ போய் நாம் எப்போ ஸ்கூலுக்கு போகிறது லைட்டே காலையில் வந்து ராத்திரி ஆகி போச்சு வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கு காலையில் வருவோம் என்னது வீட்டுக்கா ஆட இங்கேயே படுங்க இதான் தான் படுக்கணும் அப்போ தான் காலையில் எந்திரிச்சு முதல் ஆளாக லைனில் நிற்க முடியும் ஆஹா எல்கேஜிக்கு சீட்டு வாங்குறதுக்குள்ள நம்ம சீட்டு கிழிஞ்சிரும் போல் இருக்கு ஐயா நெக்ஸ்ட் தே சீட்டு வாங்க வந்ததுங்களா எப்படி படுத்து கிடக்குது பாரு ம் எழுப்புவோம் யோ எழுந்திரியா மல்லிகா ஜில்லுன்னு ஒரு காப்பி கொடு மல்லிகா பாரு வீட்டு நினைப்புலையே தூங்குறோம் யோ இது ஸ்கூலியா எந்திரியா ஒன்று ஆஹா ஸ்கூலு விடிஞ்சிருச்சு அதான் பியூன் எழுப்பி விட்றான் ஏமா எழுந்திரிம்மா நான் எந்திரிச்சு என்னங்க செய்ய போகிறேன் நீங்கள் தானே எல்லா வேலையும் செய்கிறீங்க ஒரு காப்பி போட்டுட்டு எழுப்புங்க டிஃபன் என்ன செய்யணுன்னு அப்புறமா சொல்கிறேன் ஏமா இது ஸ்கூலுமா எந்திரி ஆமா நீ யார் என்ன வந்து எழுப்புற நான் இந்த ஸ்கூலோட பியூன் என்ன அது ஒரு லட்ச ரூபா டொனேஷனா என் கல்யாணத்துக்கு ஐம்பதாயிரம் தான் என் வரதட்சணை கொடுத்தாங்க நீங்கள் அதுக்கு மேலே ஐம்பதாயிரம் போட்டு கேட்குறீங்களே இது நியாயமா இது சாதாரண ஸ்கூல் கிடையாது சூப்பர் டூப்பர் ஸ்கூல் அது நீங்கள் கம்முன்னு இருங்க நீங்கள் சொல்லுங்கள் சார் நோட்டு புத்தகம் பென்சில் ரப்பர் பேகு யூனிஃபார்மு ஷூ சாக்ஸு பெல்ட்டு ஐடென்டி கார்டு எக்ஸாம் பீஸு எக்ஸ்ட்ரா பீஸு ஸ்பெஷல் பீஸு டியூஷன் ஃபீஸு அப்புறம் அந்த பீஸு இந்த பீஸு எல்லா பீஸும் சேர்த்து வேண்டாம் சார் சொல்லாதீங்க கேட்டால் ஹார்ட்டே பீஸ் பீஸாக போயிடும் போல இருக்குது சுருக்கமாக சொல்லப்போனால் நீங்கள் குழந்தைய குளிக்க வச்சு அப்படியே அனுப்பிட்டால் போதும் ஜட்டி பனியன் போட வேணாமாக்கும் இனிமே அதுக்கு அவசியமே இல்லை இந்த வருஷத்துலேருந்து நாங்களே ஜட்டிப்பனியன் நாப்கின் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கோம் ஆமாம் வேறு ஏதாவது இருக்கா பேரண்ட்ஸு டிகிரி படிச்சிருக்கணும் முக்கியமாக சொந்த வீடு கார் இருக்கணும் ஆமாம் வாசலில் நாய் அதெல்லாம் உங்கள் விருப்பம் நல்ல பிஸ்னஸாக இருக்கு பேசாமல் பேங்கில் லோன் வாங்கி நாம் ஒரு கான்வென்ட் கட்டிவிட்டு உக்காந்த இடத்துல சம்பாதிச்சா என்ன ஏயா சீட்டு கேட்டு வந்துட்டு நீயே ஸ்கூல் ஆரம்பிக்க போறியா போயா வெளியா உனக்கு சீட்டும் கிடையாது ஒன்றும் கிடையாது ஆ சீட்டு போச்சே இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள்